அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசர பதிவு அப்படின்னு கூட இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டைமிங்கில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்குது. அதுவும் நம்ம நினச்ச காரியம் நினச்சபடி நடப்பதற்கும் பண வரவு தடையில்லாமல் கிடைப்பதற்கும் ஏற்றதொரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, ஆடி மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஐந்தாவது வெள்ளிக்கிழமை, அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் எந்தெந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் என்பது குறித்து போட்டுட்டு வரேங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ரெண்டு பதிவுகள் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், சுக்கரவசியம் ஏற்படக்கூடிய அற்புதமான குளியல் முறை குறித்து அதில் சொல்லியிருப்பேன். அதே பதிவிலேயே நிலைவாசல்லையும் வீட்டிலையும் இன்றைக்கி காலையிலையோ அல்லது மாலையிலையோ ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் குறித்தும் சொல்லியிருப்பேன். இந்த ஆடி மாதம் முழுக்க நீங்கள் வழிபாடு செஞ்சிருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே அந்த பரிகாரமே வந்து உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது கல்லுப்பையும் கிராமையும் வச்ச ஒரு பரிகாரம் காலையில் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பணவரவில் இருக்கிற அந்த தடைகளையும் நீக்கும், நமக்கு வரவேண்டிய பணத்தையும் வந்து கொடுக்கும், வேறு புது வழிகள்லேருந்தும் பணவரவுக்கான ஏற்பாட்டை வந்து செஞ்சு தந்துடும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கல்லுப்பு பரிகாரம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு செய்யும்போது நூறு சதவீத பலன் நமக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இதை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நாளை இன்னும் சிறப்பு சேர்க்கும் விதமாக ரெண்டு சிறப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறு அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. பதினைந்துன்னு தேதி இருக்குது இல்லையா, இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணி பாருங்கள், ஆறுன்னு கிடைக்கும். சுக்கிரனுக்கு உரிய அந்த எண்ணானது தமிழ் தேதியிலே ஆகட்டும் ஆங்கில தேதியிலே ஆகட்டும் மாதத்திலே ஆகட்டும் இப்படி வரும்போது அது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி அந்த மாதிரி நமக்கு ஒரு சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இன்னொரு சிறப்பு இருக்குது, அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு போன பதிவில் சொல்லி முடிச்சிருந்தேன். அது என்னென்னா, நினச்சதை நடத்தி தரக்கூடிய நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்ச த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை தான். இந்த எண்களை பயன்படுத்தி பணம் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய நிறைவேறாத பல விருப்பங்கள் எல்லாத்தையுமே நம்ம மூன்று நாட்கள்லேருந்து ஒன்பது நாட்களுக்குள்ளே நிறைவேற்றிக்க முடியும். அற்புதமான பலன் தரக்கூடிய எண்கள். இந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆடி மாதம் முப்பதாம் தேதி, இதில் வர மூணையும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது ஆறு அப்படிங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் கிடைக்கும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக சில பரிகாரங்கள் செய்கிறோம்? பண வரவு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது சில நாட்களில் நமக்கு பலன் கொடுக்காம போனால் கூட நினச்சதை நடத்தி தரக்கூடிய இந்த த்ரீ சிக்ஸ் நைன் எண் இருக்கிற நாளில் நம்ம செய்யும்போது நம்ம நினச்ச பணமானது நமக்கு கைக்கு கிடச்சிரும். சரிங்களா? அதுவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் நான் சொல்கிற இந்த டைமுக்குள்ளே செய்கிறது இன்னும் சிறப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை நேரம். இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும், இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும், சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நான் சொன்ன அந்த டைமை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் இருக்குது இல்லையா, அதில் ஏதாவது ஒரு நிமிஷம் ஒதுக்கி இதை நீங்கள் செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. ஒன்று, எழுதுவதற்கு பேனா. அந்த பேனாவானது பச்சை நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம் மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். மேலும் குபேர வசியத்தை கொடுக்கும். அதனால் இதை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு பச்சை கலர் பேனா கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சிகப்பு நிற பேனா அல்லது ப்ளூ கலர் பேனா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு பொருள் நமக்கு தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் தான் தேவைப்படுது. இந்த தயிருங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது, சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது. இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் அவருக்குரிய எண்ணும் வந்திருக்குது இல்லையா, அதனால் சுக்கிரவசியம் மிகுந்த இந்த தயிர் ஒரு சுட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட போதும். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பொருள் வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நாங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோமே, நாங்கள் தயிருக்கு எங்கே போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் எங்கெல்லாம் தயிர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறனோ அங்கெல்லாம் நீங்கள் பாடி ஸ்ப்ரே இல்லைன்னா பர்ஃப்யூம் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பொருளை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. That's it, அவ்வளோதான். சரிங்களா? சரி, இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கை, இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் வந்து கொஞ்சம் நான் அந்த இது சொன்ன பாருங்கள், தயிர் வந்து அந்த தயிரை வந்துட்டு நீங்கள் ஒரு சொட்டு எடுத்து லைட்டாக வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. இல்லை பர்ஃப்யூம் பாடி ஸ்ப்ரே இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கூட இந்த இடத்துல வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இந்த இடம் கொஞ்சம் நறுமணமாக வந்துட்டு மாற்றிக்கணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு முக்கோணம் வந்து போடுங்க. அதாவது ட்ரையாங்கிள் ஷேப் வந்து போடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதை நினச்சபடியே நடத்தி கொடுத்துரும். பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சிம்பிள். அதனால் இதை வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது ஒவ்வொரு முக்கோணத்துலையும் நம்ம எப்படி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கணும் அந்த மாதிரி நம்பர் எழுதிக்கோங்க. த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ நடுவில் இருக்கிற இந்த இடத்துல சுக்கிரனுக்கு உரிய இந்த சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைனாலே இந்த சிம்பிள் குறித்து நம்ம சேனலில் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இது வீனஸோட தொடர்புடையது, சுக்கிரனோட தொடர்புடையது. இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம பண்ண வேண்டியது. ஒரு முக்கோணம் போடுறோம், மூணு கார்னர்லேயும் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர் எழுதிக்கிறோம். நடுவில் வந்து சுக்கிரனுக்கு உரிய இந்த சிம்பிள் வந்து போடுறோம். இப்போ இந்த இடத்த உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர் குருவிரலை பயன்படுத்தி ஒரு ஆறு முறை வந்து தட்டுங்க. லைட்டாக வந்து அப்படியே டேப் பண்ணி விடுங்க. இது வந்து ஆக்டிவேட் ஆகும், அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு அப்படியே கண்களை மூடி சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு ஆறு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஆறு முறை சொன்ன பிறகு உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரியும், உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு தர வேண்டியவங்க பணத்தை தேடி வந்து கொடுக்குற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு வெறும் ஒரு நிமிஷம்தான் ஆகும், சரிங்களா? ஆனால் இது மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்க்கும்போது அற்புதமானதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இன்றைக்கி இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் சுக்கரனுக்குரிய எண் தேதியில் வர்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை எல்லாம் சேர்ந்து இந்த முறை உங்களுக்கு மிஸ் ஆகாமல் பலனை வந்து கொடுத்துரும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.